هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا. هذا القرآن هو الهادي لأوائلنا.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்த ஷரீஅத் விளக்க கூட்டத்தின் தலைவர் மரியாதைக்குரிய எங்கள் வழிகாட்டி சதகத்துல்லா ஹசரத் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கிற என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹாஜா மொய்னுத்தீன் ஹசரத் அவர்களே, மரியாதைக்குரிய மௌலானா எஸ் எஸ் Ahmed ஃபாதில் பாக்கவி ஹசரத் அவர்களே, அருமை சகோதர மௌலவி முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்களே, உங்களை அத்தனை பேர்களையும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வந்து வந்தமைக்கு மஜ்லிஸுல் உலமா சபையின் சார்பாக, நகர பெருமக்களின் சார்பாக வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அருமையானவர்களே, மார்க்க விஷயங்களை பேசுவதற்குரிய களம் இந்த திடல் அல்ல என்பதுதான் உலமாக்களினுடைய இந்த உலமாக்களினுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்தாக இருக்க. மார்க்கத்தினுடைய ஆழமான விஷயங்களை, சட்ட விளக்கங்களை பேசுவது அது ஒரு வணக்கம். அவற்றை இறை இல்லங்களிலே நடத்துவதுதான் பொருத்தம். ஆனால் காலத்தின் கட்டாயம் இப்படி ஒரு பொது மேடைகளிலே, பொது திடலிலே ஷரீஅத்தினுடைய சட்டத்திட்டங்களை விளக்கி பேச வேண்டிய ஒரு சூழல். அருமையான நகர பெருமக்களே, ஜமாத்தார்களே, நீங்கள் கவனித்து இருப்பீர்கள், நகரத்திலே மஜ்லிஸுல் உலமா என்ற ஒரு சபை சுதந்திர காலத்திற்கு தொட்டடுத்து துவங்கப்பட்ட இந்த மஜ்லிஸுல் உலமா, மஜ்லிஸுல் உலமா என்ற இந்த பேருக்கே ஒரு வரலாறு உண்டு. சுதந்திர போராட்டங்களிலே அந்த போராட்ட களங்களில் கலந்து கொண்ட அமைப்புகளிலே மஜ்லிஸுல் உலமா என்று நாம் இந்திய சுதந்திர வரலாற்றை நாம் படிக்கின்ற பொழுது நாம் பார்க்கிறோம். இந்தியாவிற்கு சுதந்திரம் வேண்டும், முழு சுதந்திரமே எங்களுக்கு தேவை என்று ஈரோட்டில் நடந்த மஜ்லிஸுல் உலமா சபை தீர்மானம் நிறைவேற்றிற்று என்ற ஒரு வரலாற்று துணுக்கு செய்தியை நாம் எல்லாம் படித்திருக்கிறோம்.
இந்த மஜ்லிஸுல் உலமா என்பதிலே மரியாதைக்குரிய சுதந்திர போராட்ட தியாகிகளாக இருந்த மௌலானா முஹம்மது அலி, மௌலானா ஷவுகத் அலி என்ற இரட்டை அலி சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய அவர்களெல்லாம் அங்கம் வகித்த இந்த அமைப்பு மஜ்லிஸுல் உலமா. ஏதோ நேற்று இன்று தொடங்கப்பட்ட ஒரு கட்சியோ ஒரு இயக்கமோ அல்ல, ஒரு வரலாற்று சிறப்பிற்குரிய ஒரு ஒரு இயக்கம் அது. அதனால்தான் சுதந்திரத்திற்கு முந்தைய இந்த பெயர் தமிழகத்தில் இருந்தது. அதனால்தான் சுதந்திரத்திற்கு பிறகு உலமா சபை நமது நகரத்திலே அமைக்கப்பட்ட பொழுது அதே பெயர் வைக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இன்றைக்கும் தமிழக அளவிலே அறிஞர் இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் அங்கம் வகிக்கிற அமைப்பிற்கு பெயர் ஜமாத்துல் உலமா. ஆனால் அதில் ஒரு அங்கமாக இருக்கிற நகர நகர ஜமாத்துல் உலமாவிற்கு பெயர் என்ன தெரியுமா? மஜ்லிஸுல் உலமா தான். ஏன் ஏன் என்று சொன்னால் இது சுதந்திரத்திற்கு முந்தி இந்த தமிழகத்தில் தொடங்கப்பட்ட அந்த அமைப்பின் பெயரையே தொடர்ந்து வைத்து வைத்துக் கொண்டு செயல்பட்டு வருகிறோம். அருமையானவர்களே, இந்த மஜ்லிஸுல் உலமாவின் சபை சார்பாக நகரத்திலே அண்மை காலமாக சில மார்க்க கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இது எதற்காக நடத்தப்படுகிறது என்பது சம்பந்தமாக சிலருக்கு சில கருத்துக்கள் தோன்றலாம். சில பேர் நினைக்கலாம், ஏன் இந்த Aalim சாக்கள் திடீர்னு சத்தம் போடுறாங்க, திடீர்னு இந்த Aalim சாக்கள் பொது மேடை போட்டு பேச வந்துட்டாங்களே, என்ன விஷயம், ஒரு பத்து வருஷங்களாக சத்தமே போடாம சத்தமே இல்லாம பேசாம தானே இருந்தாங்க அப்படின்னு சில பேருக்கு சில எண்ணம். அதுக்கு சில பேர் காரணமும் சொல்றான், இந்த Aalim சாக்களுடைய செல்வாக்கு நகரத்துல குறைஞ்சுக்கிட்டே வருது, அவங்களுடைய தனி செல்வாக்கு குறைவதனால இந்த மேடை போட்டு பேசின உடனே தனி தனி பெரும் செல்வாக்கும் அந்தஸ்தும் அப்படியே நமக்கு வந்து மகுடம் சூட்டப்படும் இந்த மேடைகளில். அதற்காக இப்படி எல்லாம் மேடை போட்டு இந்த ஆலிம்சா மாதிரி பேசுறாங்க, தொப்பியும் துண்டையும் போட்டுட்டு இந்த மாதிரி மேடையில வந்து பேச வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தும் கூட நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அருமையானவர்களே, அந்த ஒரு விஷயத்தை மாத்திரம் நான் சொல்லி என்னுடைய வரவேற்புரை நான் முடித்துக் கொள்வேன். இந்த மஜ்லிஸுல் உலமாவின் சார்பாக இந்த நிகழ்ச்சிகள் ஏன் நடத்தப்படுகிறது? அருமையானவர்களே, இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய இன்றைய நிலை மார்க்க காரியங்களிலே மிக கவலை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. இது உண்மையான விஷயம். ஒரு பக்கத்திலே இளைஞர்கள் கலாச்சார சீரழிவிலே சென்று கொண்டிருக்கிற ஒரு சூழல். பள்ளிக்கூடத்திலே போதை பொருட்களுக்கு அடிமையாகி தங்கள் வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நாக கலாச்சார சீரழிவில் கெட்ட பழக்க வழக்கங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற இளைஞர் கூட்டம் ஒரு பக்கம், மார்க்கத்தை அதன் தூய வடிவில் நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர்களுடைய ஒரு கூட்டம். இந்த இரண்டிற்கு மத்தியில இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் இளைஞர்களினுடைய நிலை மிக கவலை தரக்கூடியதாக இருக்க இருக்கிறது என்பது உண்மையான விஷயம். அருமையானவர்களே, இன்றைக்கு இஸ்லாமிய ஷரியத் என்பது அது பரிபூர்ணப்படுத்தப்பட்ட ஒரு மார்க்கம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போதிக்கப்பட்ட இந்த மார்க்கம் அது முழுமைப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளாக இந்த மார்க்கத்தினுடைய கருத்துக்களை கட்டி காத்து மிக பெரும் தியாகத்தோடு அர்ப்பணிப்போடு இந்த மார்க்க கருத்துக்களை அதற்கு மூலா மூலம் மூலங்களாக இருக்கிற அல் குர்ஆன் ஹதீஸை காத்து வருகிற அந்த ஒரு கூட்டம் உலகத்தில் காலங்காலம் இருந்து வருகிறார். அதற்கு தலைமையேற்றவர்கள் சஹாபாக்கள். ரசூலினுடைய அந்த மார்க்க அடிப்படைகளை உலகத்திலே நிலைநிறுத்துவதற்காக தங்கள் உயிரை தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களிலே முதன்மையானவர்கள் சஹாபாக்கள். அவர்களுடைய மாணவர்களாக தாபிஈன்கள், அவர்களுடைய மாணவர்களாக தபஉ தாபிஈன்கள், அவர்களுடைய மாணவர்களாக இமாம்கள் என்ற இந்த தொடர்ச்சி, இவர்கள் இந்த காலங்களிலே வாழ்ந்த அந்த மேன்மக்கள், அவர்களால் இந்த மார்க்கம் அது பாதுகாக்கப்பட்டது. அதனுடைய கருத்துக்கள் அது எடுத்து இயம்பப்பட்டு வருகிறது. அருமையானவர்களே, இன்று நம் காலத்திலே வாழ்ந்த, நம் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு Aalim என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒருவர், அவர் இந்த தமிழ் சமுதாயத்திலே அவர் எடுத்து வைக்கின்ற, தற்பொழுது எடுத்து வைக்கின்ற வாதம் என்னவென்று சொன்னால், ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இறங்கிய அந்த வேத வசனம் அதற்கு விளக்க உரையாக வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த ஹதீஸ்கள் அந்த இரண்டிற்கும் ஆயிரத்தி முன்னூறு, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு வருடங்களாக, அதற்கு மேற்பட்ட வருடங்களாக அந்த குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் அதை கட்டி காத்து தொகுத்து அதை நெறிப்படுத்தி முறைப்படுத்தி அதை பதிவு செய்து அதை பாதுகாத்து அதற்கு விளக்கங்களை தந்து சட்டங்களை அதற்கு சட்ட தீர்வுகளை கண்டு இத்தனை ஆயிரத்தி முன்னூறு ஆண்டு காலமாக ஒரு பெரும் கூட்டம், ஒரு பெரும் தொகை மக்கள், பெரும் தொகையிலே உள்ள அறிஞர் பெருமக்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன், இவர்களெல்லாம் இந்த குர்ஆனுக்கும் ஹதீஸிற்கும் சொன்ன கருத்துக்கள், விளக்கங்கள் எல்லாவற்றையும் ஓரமாக வைத்துவிட்டு நான் சொல்லுகிற விளக்கம் தான் குர்ஆனுக்கு விளக்கம், நான் சொல்லுகிற விளக்கம் தான் ஹதீஸிற்கு விளக்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்தில் உருவாகி இருக்கிறார். அருமையானவர்களே, இஸ்லாத்தின் அடிப்படை குர்ஆனும் ஹதீஸும். இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் மாற்று கருத்து கொள்றவன் முஸ்லீமாகவும் இருக்க முடியாது. குர்ஆனும் ஹதீஸும் அடிப்படை. அருமையானவர்களே, இப்ப என்ன கேள்வினா, எது குர்ஆன், எது ஹதீஸ்? அருமையானவர்களே, நான் சுருக்கமாக வருகிறேன். குர்ஆனும் ஹதீஸும் மார்க்கத்தின் அடிப்படை என்று சொன்னார்கள். அதற்கப்புறம் ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு சிஹாஹு சித்தா என்று சொல்லக்கூடிய ஆறு கிரந்தங்களுக்கு அதிக முக்கியத்துவம், அதுக்கப்புறம் புகாரி முஸ்லிமுக்கு தான் அதிக முக்கியத்துவம் என்றெல்லாம் அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா வந்து கடைசியில புகாரி மட்டும் அதுதான் ரொம்ப வலுவானது. அதற்கு பிறகு புகாரியிலும் சில பலவீனமான ஹதீஸ்கள் உள்ளது, அதையும் பார்த்துதான் நம்ம ஏத்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி வந்தவங்க கடைசியில இன்றைக்கு ஹதீஸ்கள் புகாரியில் இருந்தாலும் அது குர்ஆனுக்கே முரண்படும் என்கிற ஒரு நிலைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். ஹதீஸ்களே குர்ஆனிற்கு முரண்படும், ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் குர்ஆனிற்கு முரண்படலாம். அப்படி குர்ஆனுக்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்களை நாம் உதறி தள்ளிவிட வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அந்த காலங்களிலே இவர்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்று சொன்னால், ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் ஒரு காலம் குர்ஆனிற்கு முரண்படாது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் இதற்கு ஆதாரமாக நாம் சொல்ல வேண்டுமானால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அக்டோபர் மாதம் அல் ஜன்னத் என்ற ஒரு மாத இதழ், அதன் ஆசிரியராக இருந்தவர் பி ஜெயினுல் ஆபிதீன். அந்த இதழிலே காதியானிகளின் கல்லறை பயணம் என்ற ஒரு ஒரு கட்டுரை எழுதப்பட்டது. அதே அந்த கட்டுரைகளிலேயும் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மே மாசம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அதிலே காதியானிகளோடு ஒரு தொடர் ஒரு பரிமாற்றம் நடந்து வந்தது இவர்களுக்கும் காதியானிகளுக்கும் மத்தியில. அதிலே அவர்கள் அந்த காதியானிகளுக்கு எழுதக்கூடிய தபாலில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள், அதிகாரபூர்வமான ஹதீசுகள் எந்த ஹதீஸையும் மறுக்கக்கூடாது என்பதுதான் எங்களின் நிலைப்பாடு. நீங்கள் முரண்படுவது முரண்படுகிறது என்று நீங்கள் சொன்னால் எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸும் குர்ஆனிற்கு முரண்படுகிறது என்று யாராவது சொன்னால், நீங்கள் சொன்னால், யாரு காதியானிகளை பார்த்து சொல்றாங்க, நீங்கள் குர்ஆனிற்கு முரண்படுவதாக நீங்கள் ஏதாவது ஒரு ஹதீஸை ஆதாரபூர்வமான ஹதீஸை காட்டினால் நாங்கள் அது முரண்படவில்லை என்பதை நிரூபிப்போம் என்று சொன்னார். அன்றைக்கு காதியானிகள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் கூட குர்ஆனிற்கு முரண்படும் என்று காதியானிகள் அன்றைக்கு சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அவங்கள்ட்ட இவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அப்படி எது எந்த ஆதாரபூர்வமான ஹதீஸாவது குர்ஆனுக்கு முரண்படும் என்று நீங்கள் சொன்னால் அது முரண்படவில்லை என்பதை எங்களால் நிரூபிக்க முடியும் என்று சொன்னார். அருமையானவர்களே, அப்படி சொன்ன அவர்கள் கடைசியில அன்றைக்கு காதியானிகள் என்ன சொன்னார்களோ அதே கருத்தை இன்றைக்கு இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆதாரபூர்வமான ஹதீஸ் குர்ஆனிற்கு முரண்படும் என்ற ஒரு நிலைக்கு அவர்கள் மாறி இருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடு மாறி இருக்கிறது. இதுதான் கவலை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அடுத்து இன்றைக்கு இந்த ஹதீஸ்கள் விஷயத்திலே அவர்கள் குர்ஆனிற்கு முரண்படக்கூடிய ஹதீஸ்கள் என்று ஒரு தொகுப்பு நூலை வெளியிட்டு அதிலே ஒரு பத்து ஹதீஸ்களை சூனியம் சம்பந்தமாக, மற்றபடி பல ஹதீஸ்களை அவர்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் என்று திட்டவட்டமாக இருந்தும் அதை அவர்கள் குர்ஆனிற்கு முரண்படுகிறது என்று சொல்லி அவர்கள் வழங்கக்கூடிய அர்த்தத்தை வைத்து இது குர்ஆனிற்கு முரண்படுகிறது என்று சொல்லி இந்த ஹதீஸை எல்லாம் உதறி தள்ள வேண்டும் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அப்போ ஹதீசுகளையே உதறி தள்ள வேண்டும் என்ற நிலை இப்பொழுது மாறி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டா அதாவது இரண்டாயிரத்தி இரண்டிற்கு பிறகு உள்ள இந்த நிலை ஒரு தடம் புரளுதலாக தெரிகிறது. அதற்கு பிறகு குர்ஆன் குர்ஆனினுடைய தர்ஜமா என்று இன்றைக்கு அவர்கள் குர்ஆனிற்கு மொழிபெயர்த்திருக்கிறார்கள். அந்த மொழிபெயர்ப்பிலே குர்ஆன் குர்ஆன் குர்ஆனிலே வரக்கூடிய வார்த்தைகளுக்கு அவர்கள் மொழிபெயர்க்காமல் விட்டிருக்கிறார்கள். இது பற்றிய விளக்கங்களை எல்லாம் உலமாக்கள் சொல்ல இருக்கிறார்கள். அருமையானவர்களே, ஒரே ஒரு செய்தி, குர்ஆன் ஷரீஃபிலே இன்ன அன்ன என்று வருகிறது. முந்தைய கூட்டங்களிலே கூட உலமாக்கள் சொல்லி இருப்பார்கள். அந்த வார்த்தைகளுக்கெல்லாம் அவர் அர்த்தங்களை செய்யாமல் விட்டுவிட்டு அதற்கு விளக்கத்தை அவர் சொன்னார். முதலிலே அவர் முதல் பதிப்பு, இரண்டாவது பதிப்புகளிலே அவர் சில விளக்கங்களை அவர் முன்னுரையில் எழுதியிருந்தார். அரபு மொழிகளிலே கூறப்படும் வாக்கியங்களில் சரிபா சுமார் சரிபாதி வாக்கியங்களில் நிச்சயமாக என்பதை பயன்படுத்துவார். தமிழில் எதிரி நம்பவே மாட்டான் என்ற சந்தர்ப்பத்தில் மட்டுமே அவ்வாறு பயன்படுத்துவோம். தமிழில் இல்லாததாலும் சாதாரணமாக கூறுவதே நிச்சயத்தை குறிக்கும் என்பதனாலும் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பான் என்பதை அல்லாஹ் மன்னிப்பான் என்று தமிழ் படுத்தியுள்ளோம். அதாவது குர்ஆன் ஷரீஃபில் வரக்கூடிய எங்கெல்லாம் இன்ன அன்ன என்று வருகிறதோ அதையெல்லாம் அது தேவையில்லை, அப்படி தமிழ்ல ஒரு பழக்கம் இல்லை. எது உறுதிப்படுத்தி சொல்லணுமோ அதைத்தான் நிச்சயமாக நம்ம சொல்லுவோம். சாதாரணமான விஷயங்களுக்கெல்லாம் அப்படி பயன்படுத்துறதே இல்லை. ஆனா அரபு மொழிகள்ல அப்படி எதுக்கு எடுத்தாலும் இன்ன அண்ணா நிச்சயமாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு கருத்தை எழுதி, இதனால எங்கெல்லாம் குர்ஆன் ஷரீஃபில் இன்ன அண்ணன் வருதோ அதையெல்லாம் நான் விட்டுட்டேன், அதுக்கு மொழிபெயர்க்கல. அருமையானவர்களே, தமிழ் மொழிபெயர்ப்புகள் திருக்குர்ஆனிற்கு தமிழ் மொழிபெயர்ப்புகள் சுமார் பனிரெண்டு பதிமூணு தர்ஜமாக்கள் வந்திருக்கிறது. அதிலே இவர் எழுதிய தர்ஜுமாவை தவிர எல்லா தர்ஜுமாக்களிலும் அதற்கு நிச்சயமாக, திட்டமாக, திண்ணமாக என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழிபெயர்ப்புகளிலும் கூட இன்டீட் என்று, வெரிலி என்று பழைய பழைய ஆங்கிலத்திலும் வெரிலி உறுதியாக, இன்டீட் என்று ஆங்கில மொழிபெயர்ப்பில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த விளக்கத்தை அவர் இரண்டாவது பதிப்பிலே அவர் எழுதியிருக்கிறார். அதற்கு பிறகு சமீபத்திய பதிப்புகள் சுமார் பத்து வருடங்களிலே ஒரு பத்து பதிப்புகள் வந்திருக்கிறது, ஒன்பது பத்து பதிப்புகள் வந்திருக்கிறது. இப்பொழுது வந்த பதிப்புகளிலே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா சுருக்கமா சொல்றாரு, இன்ன அண்ண என்பது இடைச்சொல்லாகும். இதை இடைச்சொற்களுக்கு அது போன்ற இடைச்சொல்லை தான் மொழிபெயர்ப்பு செய்ய வேண்டும், பொருள் செய்ய வேண்டும்.
அப்படின்னு சொல்லி, இன்ன அண்ணாங்கிறது அரபி மொழியில இடை சொல்லு, தமிழ்ல நிச்சயமாக என்பது பொருள் தரக்கூடிய பெயர் சொல்லு. எனவே ஒரு இடை சொல்லுக்கு பெயர் சொல்லை மொழி மொழிபெயர்ப்பாக கொடுக்க கூடாது, எனவே நான் அதை விட்டு விட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். அருமையானவர்களே, அப்போ இது தமிழ் அறிஞர்களிடத்தில் நாம் விசாரித்து பார்த்தால், நாம தமிழ் அறிஞர் கிடையாது, தமிழ் பண்டிட்டு கிடையாது. அப்போ தமிழ் அறிஞர் பெருமக்களிடத்திலே நாம் நிச்சயமாக என்பது என்னன்னு கேட்கும் பொழுது, நிச்சயமாக என்பது முதலிலே அது தமிழ் சொல்லே இல்லை, அது ஒரு வடமொழி சொல், அது பெயர் சொல் என்பது இல்லை, அதுக்கு வினை அடை அப்படின்னு அதுக்கு ஒரு தமிழ்ல ஒரு தனி சொல், வினை அடை. இன்ன அன்ன போன்ற எழுத்துக்கள் எல்லாம் அரபி மொழியில அல் ஹுரூஃபுல் முஷப்பஹத்து பில் ஃபிஅல் என்று சொல்வார்கள். வினை சொல்லுக்கு ஒப்பான ஒரு இடைச்சொல். அப்போ அதற்கு வினை அடை பொருத்தமான வார்த்தை தான். வினை சொல்லுக்கு ஒப்பான ஒரு இடைச்சொல் அரபியில, தமிழ்ல நிச்சயமாக என்பது வினை அடை அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த வினை சொல்லுக்கு ஒப்பான அந்த இடைச்சொல்லுக்கு சரி நிகரான வார்த்தை இந்த வினை அடையாக இருக்க நிச்சயமாக என்பதுதான். எனவே அந்த நிச்சயமாக என்பது மொழிபெயர்ப்பு சரிதான் என்று தமிழ் அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இந்த மொழிபெயர்ப்பாளர் அதை நான் நீக்கிவிட்டேன் என்று அவர் சொல்லி இருக்கிறார். இதனால திருக்குர்ஆன் ஷரீஃபில அதனுடைய வெயிட் போயிருக்கிறது. இன்ன பதுஷ ரப்பிக லஷதீத், உமது ரட்சகனின் பிடி மிக நிச்சயமாக அவனது ரட்சகனின் பிடி கடுமையானது என்று இறைவன் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த இடங்களில் எல்லாம் அவருடைய மொழிபெயர்ப்பிலே இறைவன் உமது இறைவனின் பிடி கடுமையானது என்று சொல்கிறார். அந்த அரபி மொழியினுடைய அந்த வெயிட், அந்த உறுதியை அவர் குறைத்து, எஃபெக்டை குறைத்து, வேதத்தினுடைய அல் குர்ஆனினுடைய ஒரிஜினாலிட்டியை அவர் குறைத்திருக்கிறார். திருக்குர்ஆன் ஷரீஃபினுடைய பல்வேறு வார்த்தை, நூற்றுக்கணக்கான இந்த வார்த்தைகளுக்கு எங்குமே மொழிபெயர்க்காமல் விட்டிருக்கிறார். இது திருக்குர்ஆன் விஷயத்திலே அவருடைய மனோ இச்சையை காட்டுகிறது. அவருடைய விருப்பத்தை அங்கே திணித்திருக்கிறார். அதே போல ஹதீசுகளிலே அவர் ஆதாரபூர்வமான ஹதீஸையும் அவர் மறுப்பதற்கு காரணம் சொல்லுகிற பொழுது, குர்ஆன் அதாவது குர்ஆனிற்கு முரண்படும் என்ற காரணத்தினால் மறுக்கலாம், அதை உதறி தள்ளலாம் என்று சொன்னது போக, மிக ஒரு ஆபத்தான அதிர்ச்சியான ஒரு செய்தி அவர் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். சயின்ஸ் அறிவுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை இந்த ஹதீசுகள், எனவே நாம் இந்த ஹதீசுகளை நாம் நீக்கி தள்ளிவிடலாம், அதை நாம் எடுக்க முடியாது என்று இன்றைக்கு அறிவுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்பதனால்.
இருந்தாலும் விட்டு விடலாம் என்கிற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த நிலை தடுமாற்றம், இந்த தடம் புரளுதல் அண்மை காலத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்று நாம் யோசித்துக் கொண்டிருக்கிற பொழுது விவரமானவங்க சொல்றாங்க, தடம்லாம் ஒண்ணும் புரளல, மாற்றம்லாம் ஒண்ணும் ஏற்படல, இதுதான் ஒரிஜினல், அவங்களுடைய இயல்பான ஒரிஜினல் நிலைப்பாடு இதுதான். அந்த ஒரிஜினல் நிலைப்பாடு இப்பொழுதுதான் வெளிவருகிறது என்று சொல்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த இந்த ரகசியமான விஷயங்களை எல்லாம் சமூக மக்களுக்கு எடுத்து சொல்லி ஆலிம்களால் மட்டுமே சொல்ல முடியும். குர்ஆனும் ஹதீஸும் எங்கள் குறிக்கோள் என்று சொல்லக்கூடிய கவர்ச்சியான வார்த்தைகள் அது உங்களுக்கு விளங்கும். அவர்களுடைய எழுத்துக்களிலே, அவர்களுடைய உரைகளிலே இருக்கக்கூடிய விஷமத்தனமான விஷயங்கள் குர்ஆனுக்கும் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸையும் உதறி தள்ளுகிற, குர்ஆன் ஹதீஸிற்கு பாதகமான பங்கம் விளைவிக்கக்கூடிய அந்த அபாயகரமான விஷயங்கள் அது ஆலிம்களுக்கு தெரியும், அரபி படித்தவர்களுக்கு தெரியும். எனவேதான் இந்த மேடையில் நாங்கள் அதை சொல்வதற்குத்தான் அண்மை காலத்திலே இந்த மேடைகள் கூட்டப்படுகிறது, நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்படுகிறதே தவிர தனி செல்வாக்கை நிலை நிறுத்துவதற்கு எந்த ஒரு தனி செல்வாக்கிலும் எந்த உலமாக்கிலும் இருந்ததாக நாங்கள் நினைக்கவில்லை. எனவே எங்கள் செல்வாக்கு அழிந்து போனாலும் ஒளிந்து போனாலும், கூட்டம் கூடினாலும் கூட்டம் கூடாட்டாலும், கூட்டத்தை வச்சு இல்ல விஷயம், எவ்வளவு பேர் வந்தீங்க எவ்வளவு பேர் கேட்டீங்க அதை பத்தி பிரச்சனை இல்லை. எங்கள் மீது உள்ள கடமை, தார்மீக கடமை, இந்த நகரத்திலே மேன்மக்கள் மேன்மக்கள் உலமாக்கள் அறிஞர்கள் பெருமக்கள் வாழ்ந்த இந்த மண்ணிலே இப்படி குர்ஆன் ஹதீஸை சொல்லுகிறோம் என்ற பெயரிலே இப்படி ஒரு பாதகமான ஹதீஸை புறம் தள்ளுகிற, குர்ஆனிற்கு மனோ இச்சை பிரகாரம் அர்த்தம் செய்கிற இந்த நிலை இது வருங்காலத்தில் என்ன விளைவு ஏற்படுத்தும்? அப்பாவி இளைஞர்கள் அல் குர்ஆன் ஹதீஸ் என்று சொன்ன உடனே இவங்கள்ட்ட ஏதோ நியாயம் இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில என்ன, அதனுடைய குர்ஆன் என்றால் என்ன, ஹதீஸ் என்றால் என்ன, கலிமா என்றால் என்ன என்று கூட தெரியாத சிறுவர்கள் பாவம் இவர்களுக்கு பின்னால் போவதனால் இவர்களுடைய வருங்காலம் இனி வரக்கூடிய அடுத்த ஜெனரேஷனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் என்ற ஒரு கவலையான ஒரு நிலைப்பாட்டில் தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்து இதன் மூலம் மார்க்க விஷயத்திலே தெளிவு, அடிப்படை விஷயங்களிலே தெளிவு வழங்குவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மருத்துவர்களுக்குத்தான் மருத்துவர்களுக்குத்தான் நோயாளியினுடைய மனிதனுடைய உள்ளிருக்கிற நோய் நொடிகள் தெரியும். உங்க சாதாரண மக்களுக்கு ஒரு பேஷண்ட பார்த்த உடனே நல்லதானே இருக்கிறான் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. நோ, டாக்டர் கையை பிடிச்சு பார்த்துட்டு இவ்வளவு சீக்கு இருக்குது அப்படின்னு சொல்வார். அத மாதிரி ஒவ்வொரு துறையிலும் அது துறை சார்ந்தவர்களுக்கு தான் அந்த விஷயத்தில் எவ்வளவு குறைபாடு இருக்கிறது, எவ்வளவு ஓட்டை இருக்கிறது, எவ்வளவு விஷமத்தனம் இருக்கிறது என்கிற அந்த விஷயம் துறை அந்த துறையிலே தேர்ந்தவர்களுக்கு தெரியும். எனவேதான் அந்த உலமாக்கள் இந்த விஷயத்தை அவங்க மக்களுக்கு, ஜமாத்தார்களுக்கு, நகர பெருமக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு புரிய வைப்பதற்காக இந்த சன்மார்க்க விளக்க கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஆங்காங்கு நின்று கொண்டிருக்கிற பெருமக்கள் இந்த நிகழ்ச்சியிலே முழுமையாக கலந்து பயன்பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கக்கூடிய அத்துணை பேர்களையும் மனமார்ந்து சபை சார்பாக உங்கள் சார்பாக வரவேற்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.